வரதராஜன், உங்கள் மீது தான் குற்றச்சாட்டை சரவணன் வைக்கிறார். உங்களுக்கும் நியாயமா அந்த சந்தேகம் வந்திருக்கணும் தானே?
வணக்கம். நீங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறது எனக்கு கொஞ்சம் வலியுறுத்தணும். இப்ப ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கலாம். அதாவது ஜனநாயக, அதாவது ஜி செவன்ல வந்து பிரதமர் பேசுறாரு.
ஹலோ, கேக்குதுங்களா?
கேக்குது சார், நீங்க பேசுங்க.
அதாவது அதாவது நீங்க தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு, இவிஎம்ல பிரச்சனை, அத்தனை பிரச்சனை, அதுல வரும் இதுல வரும் அப்படின்னு சொன்னாங்க. சார், இவிஎம் வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் கொண்டு வந்த பிறகு என்எஸ்எஸ்ல வந்து சில சில மாநிலங்கள்ல பயன்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல முழுமையாக பயன்படுத்தின பிறகு காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சு. நான் என்ன கேட்கிறேன், பொதுவா நீ தமிழ்நாட்டுல சரவணன் பேசுறது உண்மையாக வந்து வியப்பாகவும் நகைச்சுவையாக இருந்தது நாங்க பாக்குறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நாற்பது தொகுதியில அவங்க வென்றிருக்காங்க.
பட் என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதை குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்ப அவர் சொல்றார் பல இடத்துல வந்து நாற்பத்தி எட்டு ஓட்டுல வட வடமேற்குல அப்படின்னா தேர்தல் அதிகாரி வந்து நான் மறுத்திருக்கிறார். ஓடிபியை பயன்படுத்தி அதை ஹேக் பண்ண முடியாது, அதுக்குள்ள பல்வேறு விஷயங்களை மறுத்திருக்கிறார். அது ஒரு விஷயம். அது அப்படி இருந்துட்டுன்னா அது வேற. நான் என்ன கேக்குறேங்க, பாஜகவே ஆறு லட்சம் ஓட்டுல இவிஎம் தவறா பயன்படுத்துற வச்சு ஆறு லட்சம் ஓட்டுல ஓட்டு போட்டு முப்பத்தி ரெண்டு
உங்க ஆடியோ அப்படியே டவுன் ஆயிட்டே இருக்கு சார்.
கேக்குதா மேடம்?
ஆ சொல்லுங்க.
அதாவது ஆறு லட்சம் ஓட்டுல நாங்க வந்து முப்பத்தி ரெண்டு தொகுதி இழந்திருக்கோம் மேடம். அப்படின்னா கேக்குதா மேடம்?
கேக்குது.
அப்படிங்கிற பட்சத்துல எங்களுக்கு எந்த விதமானதும் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த தீர்ப்பை நாங்க மதிக்கிறோம். ஆனா மாறாக சரவணன் கொச்சைப்படுத்துறார். நான் என்ன சொல்றேன், இது இது தப்பு நான் சொல்றேன். இப்ப என்ன பிரச்சனை நீங்க வந்து
இல்ல, அவர் வைக்கிற குற்றச்சாட்டானது ஒரு நாலு தொகுதியில அதிகமா வருது, அது கேள்விக்குள்ளாக்குறாரு. வடமேற்குல இருக்கிற பிரச்சனையை உள்ளாக்குறாரு. நீங்க வந்து ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தை காப்பாத்துறீங்க, தேர்தல் ஆணையர் நியமனத்திலேயே எதிர்கட்சிகளுக்கான அந்த பங்களிப்பையே நீங்க நிராகரிச்சுட்டு இதெல்லாம் பண்ணும்போது சந்தேகம் வர்றது இயல்பு தானே. அந்த இடத்துல இருந்து தான் அவர் கேள்வி எழுப்புறாரு.
அதாவது சுகிதா, நாங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி அந்நிய சக்தி, அதாவது என்ன சொல்றேன், என்னுடைய என்னோட பேச்சு முழுமையாக கேட்டது ஒரு வடிவே வந்து இது அந்நிய சக்தி, அடிக்கடி அந்நிய சக்தி வந்து நரேந்திர மோடி மூன்றாவது பிரதமரா தேர்தல் அந்நிய சக்தி விரும்புன்னு சொன்னோம்னா பாஜக நீங்க வேற மாதிரி நகைச்சுவையை பாப்பீங்க, வேற ஏழு.
அதான் சொல்றேன், அவர் ராகுல் காந்தி வந்து ஜார்ஜ் சொன்னது என்ன, அவர் உத்தரவாதம் கொடுத்த ஆட்சி மாற்றத்தை மாற்றி தெரிந்தா உத்தரவாதம் கொடுத்தாரு நடக்குது அந்த நாட்டுல. ஏன்னு கேட்டா இப்ப ஜி செவன் நரேந்திர மோடி அவர்கள் போல போனப்ப என்ன சொன்னார்னா, நான் வந்து உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய இந்தியாவுடைய ஜனநாயக வெற்றி என்பது உலக உலக ஜனநாயகத்தை வெற்றி சொல்றாரு. அப்ப அங்க பாதிக்கப்படுது இந்த நாட்டின் மதிப்பு கூடுது.
எலன் மஸ்க் அங்க பேசினா எதுக்கு சார் இங்க ராஜீவ் சந்திரசேகர் ரியாக்ட் பண்றாருன்னு கேக்குறாங்க.
ஆனா ஜா
அவர் அமெரிக்கா எலெக்ஷனை தானே பேசினாரு, இந்தியா எலெக்ஷன் அவர் எங்கேயுமே குறிப்பிடலையே.
இல்ல மேடம், நான் இப்ப எலன் மாஸ்க் வார சொல்லிதான் நான் தான் சொல்றேன். அதாவது பிரதமர் அதை பேசுறாரு, அது அதான் பல சக்திகள் விரும்பல. இப்ப அது என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து நீங்க ஒரு கரி கரீபியன் தீவுல வந்து ஒரு இது நடக்குது. அந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா ராபர்ட் எம் கென்னடி என்பவர் அவர் ஒரு தேர்தல் அவர் வந்து போட்டியிடுறார் சுயேட்சையாக. அது வந்து பிரிட்டோ பிரைமரி தேர்தலில் போட்டிடுறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒப்புகை ஒப்புகை சீட்டு கொடுக்கறதுனால அது பலமா இருக்குது. அப்ப வந்து அவருடைய கருத்தை பதிவு பண்றாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா வாக்கு அதாவது இயந்திரத்து மூலம் இல்லாம இது போல இருந்தா நல்லா இருக்குன்னு ஒரு இது சொல்றாரு, வாக்கு சீட்டு மூலமா அவங்க கருத்தை வெளியிட்டு இருக்கிறார். எலன் மாஸ்டர் ஒரு பதில் சொல்றேன். நான் என்ன கேட்கறேங்க, இதுல எலன் மாஸ்டர் ஒரு தனிநபர் கருத்தை சொல்றாருங்க.
அததான் சார் நான் உங்ககிட்ட கேட்டேன் வரதராஜன், நான் உங்ககிட்ட கேட்டதே அதுதான். எலன் மஸ்க் அவர் கருத்தை சொல்றாரு, அவர் கருத்தை ஏன் இந்தியாவுல நடந்ததா எடுத்துக்கிட்டு ராஜீவ் சந்திரசேகர் ரியாக்ட் பண்றாரு? உங்களுக்கும் அந்த சந்தேகம் வரணும்ல.
ஏங்க ஒரு தேச தோத்து போட்டாருங்க. அவர் ஒரு ஐடி மினிஸ்டருங்க, அவர் ஐடியோட எம்ஓசா இருந்தவர், நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஒரு தேசபக்தனாக இந்திய ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறப்ப பதில் சொல்லிதாங்க அவங்க தோத்துருக்கலாம்.
இதுல தேசபக்தன் கோட் எங்க இருந்து சார் வருது?
அவர் ஜெயிக்கிறது சொல்ற சரவணன்
அவர் இந்தியாவை பத்தியே சொல்லலைங்க.
இந்தியாவை பத்தி சொல்லாதப்ப ஏன் எல்லா நாடுகள்லயும் எலெக்ஷன் நடக்குது, பிரேசில்ல நடக்குது, மற்ற தென்னாப்பிரிக்காவில ஏதாவது எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு ஒவ்வொரு நாடுலையும், உலக நாடுகள்ல.
இல்லைங்க, சரவணன் கூட சொல்றாரு பப்ளிக்.
அவர் பொதுவா அமெரிக்காவுல நடந்த பிரச்சனையை பேசினா அதுக்கு எதுக்கு அதையே டேக் பண்ணி அதுக்கு போய் பதில் சொல்றாரு ராஜீவ் சந்திரசேகர்?
அதாவது சுகிதா, அதாவது ஒரு விஷயம், அதாவது வந்து ஒட்டுமொத்த இவிஎம் பத்தி பேசுறப்ப அவர் ஒரு ஒரு ஐடி மினிஸ்டரா இருந்தவர் ஒரு கருத்தை சொல்றார். அது வந்து அவரு சரவண விளம்பரம் அது மாதிரி கருத்துக்கு இல்ல. நான் என்ன கேட்கிறேன் சுகிதா, பிரச்சனை என்னன்னா இது ஏன் பெரிய பெரிய லெவல்ல பாத்துட்டு போகுதுன்னா, இப்ப எதிர்கட்சி என்ன நினைச்சாங்க?
நினைச்சாங்க பாஜக இருநூத்தி நாற்பது ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்துல அதுதான் வாதமா போனுச்சு. ஆனா என்ன பண்றாங்க, நாங்க வந்து மந்திரி சபையில வந்து அத்தனை போர்ட்போலியோ கேக்குது கூட்டணி கட்சிகள், இவங்க ஜேடியூல கேக்குது, சந்திரபாபு நாயுடு கேக்குறாங்க, நாங்க கண்டெயின் பண்ணிட்டோம். இப்ப வந்து சபாநாயகர் தேர்தல் கூட சரிதான், நாங்க எப்படி கண்டெயின் பண்றோம் பாருங்க. இப்ப இப்ப அவங்க சூ சுமூகமான ஒரு ஆட்சி நரேந்திர மோடி கொண்டு போறாங்க. இது நடக்குது. இதுல ஏதாவது அதான் சொல்றாங்க, இது ஜார்ஜ் சோரஸ் போன்றவர்கள்
இல்ல வரதராஜன், ரொம்ப சிம்பிளான கேள்வி. நீங்க நீங்க ஆட்சி அமைச்சிங்க, நீங்க வந்து கூட்டணி கேட்டீங்க, அவங்க ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க, நிதிஷும் சந்திரபாபு நாயுடும். அதை தாண்டி வந்து இப்ப அடுத்த சபாநாயகர் தேர்தலையும் நீங்களும் சேலஞ்ச் பண்ண போறீங்க, அவங்களும் பண்ண போறாங்க. இது ப்ராசஸ். நான் இதுக்குள்ள கேள்வி வரல. இவிஎம் மிஷின் மேல தொடர்ந்து கேள்விகள் எழுப்பப்படுது, நீதிமன்றத்துக்கு வரைக்கும் அவங்க எதிர்கட்சிகள் போறாங்க. அப்படிங்கும் போது அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையா ஒரு ஆளுங்கட்சிக்கு? அதை விடுத்துட்டு அமெரிக்கால நடக்கிறதுக்கு பேசினா ஏன் எலான் மஸ்க்கு போய் ரியாக்ட் பண்ணணும்?
இல்லைங்க.
இங்க அதை ப்ரூஃப் பண்ண வேண்டியது எதிர்கட்சிகளுக்கும் மக்களுக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஆளுங்கட்சிக்கு இருக்குல்ல.
சுகிதா, நீங்க பாருங்க, அதாவது நீதிமன்றம் வழிகாட்டுதல்ல பல முறை சொல்லிட்டாங்க. நான் என்ன கேட்க, பல முறை சொல்லிட்டாங்க, இதுல எந்த விதமான இது கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இவர்கள் என்னென்ன சந்தேகம் இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க, அது பண்றாங்க. நான் என்ன கேட்கறேன்னு சொன்னா, அதுதான் சொல்றேங்க, ஒரு நியாயமா நடந்த தேர்தலை சிறுமைப்படுத்தக்கூடாது. அதான் சொல்றேன், நீ திமுக நாற்பதும் ஜெயிச்சிருக்கு, நான் நினைச்ச ஒரு அஞ்சு தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு பண்ண முடியுமா?
அவங்களும் தானே சந்தேகப்படுறாங்க.
நிச்சயமா அதுதாங்க ஜனநாயக
அவங்க ஜெயிச்சிட்டோங்கிறக்காக சந்தேகப்படாம இல்லல்ல, அது அவங்களோட நியாயம்.
இல்ல இல்ல அதுதான் இந்த அரசாங்கம், இந்த என்டிஏ திருப்பி வந்ததை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி திருப்பி ஆட்சி வந்ததை அவர்களால் ஏற்று
முன்னாடியே ஆரம்பிச்சுட்டாங்களே, என்டிஏ மூணாவது தடவை வரதுக்கு முன்னாடியே ராகுல் காந்தி பேச ஆரம்பிச்சாரே. அப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அவங்க பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, தேர்தல் தோல்விக்கு இப்பயே காரணம் தேடி வச்சுட்டாங்க மக்கள் மக்கள் கிட்டன்னு நீங்க சொல்லி, அதுல டெக்னாலஜிக்கலாவே நீங்க அதை அணுகல. திரும்ப திரும்ப நீங்க பொலிட்டிக்கலா மட்டுமே இந்த நிமிஷம் வரைக்கும் அது வந்து பாஜகவுடைய தலைமையில தொடங்கி, தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் தொடங்கி, ஆணையர் தொடங்கி, தலைமை அதிகாரி தொடங்கி, இங்க வரதராஜன் வரைக்கும் எப்படி டீல் பண்றீங்கன்னா, இதை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டாவே தான் பார்க்கறீங்க. டெக்னாலஜிக்கலா இதை ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், நீதிமன்றம் இப்ப இன்னொரு நீதிமன்றம் போறீங்க, நீ நீதிமன்றம் வந்து அதை என்டாஸ் பண்ணிருக்குங்க. நீதிமன்றம் வந்து முறைகேடு தான் நீதிமன்றத்துக்கு போனாங்க, எங்கேயுமே மறுக்கலையே. இப்ப நாற்பத்தி எட்டு ஓட்டுல வடமே வடமேற்கு தொகுதியில நாற்பத்தி எட்டு சொல்றேன், அதான் சொல்றேன். இப்ப நாங்க நினைச்சிருந்தா ஆறு லட்சம் ஓட்டுல முப்பத்தி எட்டு தொகுதி இழந்திருக்கிறோம், எங்களால எதுவும் செய்திருக்க முடியும். அதான் ஜனநாயக மக்கள் எடுத்த தீர்ப்பு மாறாக பேசாதீங்க, ஜனநாயகத்தினுடைய மீது தேர்தல் ஆணையத்தை கொச்சைப்படுத்தாதீங்க.
இது இது வந்து ஜனநாயகத்துக்கு மக்கள் அளிச்ச தீர்ப்புக்கு மாறாலாம் பேசல.
ஆஹ்
இப்படி ஒரு சந்தேகம் எழுந்திருக்குங்கிறதையே திரும்ப திரும்ப நாம வந்து இதை தேசப்பற்றணும் அல்லது ஜனநாயகத்துக்கு எதிரானதுனோ, அதை தான் வந்து முதல்ல சரவணன் கேட்டார். இதை பத்தி நாங்க குரல் கொடுத்தாலே ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள்னு எங்க மேல அப்படியான பிம்பம்லாம் தேவையில்லை சார். எல்லாரும் ஒன்னா இருந்து அதை ப்ரூஃப் பண்ணலாமே
நீதி நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றத்துல போய் திருப்பி இந்த தேர்தல் தப்பா நடத்தி
சார். நீதிமன்றத்துக்கு போய் தான் எல்லாத்தையும் வாங்கணுமா? மத்திய அரசுக்கு இதுல பங்கு இல்லையா? உங்களுக்கு எப்படி வாக்களித்திருக்கிறார்களோ அதே மாதிரி எதிர்கட்சிகளுக்கும் இந்த மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
என்ன மேடம் எப்படி பேசுற சுகிதா? அதாவது நான் என்ன கேட்கிறேன், இப்படி போனா அப்படி, அப்படி போனா அப்படின்னா இப்படிதான் இது போனா. நான் என்ன கேட்கிறேன், உண்மையை நாங்க சொல்றோம், ஜனநாயக தீர்ப்பை ஏற்கிறோம். நாங்க வந்து ஆறு லட்சம் ஓட்டுல முப்பத்தி ரெண்டு தொகுதி இழந்திருக்கோம்னு சொல்றோம். ஆஹ் நாங்க நினைச்சா என்ன வேணாலும் செஞ்சிருக்க முடியும்னு சொல்றோம். அப்ப திருப்பி நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு நாற்பது நாற்பது தொகுதி வந்து இங்க இங்க வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறோம், அதை படிக்கணும்.
நீங்க அதாவது ஒரு நீங்க ஆறு லட்சத்தை விடுங்க, ஒரு ஓட்டுல தோற்றாலும் தோல்வி தோல்விதான், வெற்றி வெற்றி தான். அங்க பிரச்சனை நீங்க எத்தனை தோ லட்சம் ஓட்டுகள்ல தோற்றீங்கிறத பிரச்சனை இல்ல. ஆனால் இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு, இந்த சிஸ்டத்தை சந்தேகமே படாதீங்க. இந்த சிஸ்டத்தை சந்தேகப்பட்டா நீங்க ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள், தேசத்துக்கு எதிரானவர்கள். எங்களுக்கு கூட தான் வாக்கு தோல்வி வந்திருக்கு, அதுக்காக நாங்க எதிர்த்து பேசுறோமான்னு நம்ம அதை புனிதப்படுத்திக்கிட்டே இருக்கோம். இப்ப இவிஎம் மிஷினையும் புனித பட்டியல்ல கொண்டு வந்துட்டோமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இது அதுதாங்க, நீங்க ரெண்டாயிரத்தி நாலுல நீங்க ஜெயிச்சீங்கன்னா அந்த இவிஎம் பத்தி கொஸ்டின் பண்ண மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயிச்சா கொண்டு வர மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற திமுக ஜெயிச்சா கொண்டு வர மாட்டீங்க.
இதே கேள்விய ராபர்ட் கிட்ட நான் கேட்டேன். அவர் ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, கர்நாடகாவுல நாங்க தான் ஜெயிச்சோம், ஹிமாச்சல்ல நாங்க தான் ஜெயிச்சோம், அப்ப நாங்க ஆந்திரால ஜெயிக்கும் தெலுங்கானால ஜெயிக்கும் போதும் நாங்க இந்த பிரச்சனையை எழுப்பிக்கிட்டே தானே இருக்கோம், அதுக்கப்புறமும் தானே தொடர்ந்து ராகுல் பேசினாருங்கிறாரு.
அதாவது அப்படி ரெண்டாயிரத்தி நாலுல வந்து இது பண்ணாலும் கூட ரெண்டாயிரத்தி நாலுல ஜெயிச்ச பிறகு மாத்திருக்கலாமே, அவங்க வந்து ஒப்பிச்சு வாக்கு சீட்டு முறை கொண்டு வந்திருக்கலாமே. சார் ஒரு விஷயம் சார், ஒரு ஒரு மிஸ்டர் ராபர்ட், ஒரு நிமிஷம் ராபர்ட், நான் நீங்க என்னோட நெறியாளர் மட்டும் தான் கேட்கணும். என் நெறியாளர் தான் உங்க நேரத்துல ஒண்ணு குறுக்கில்ல, உங்க நேரத்துல குறுக்கில்ல, குறுக்கிடக்கூடாது. இல்ல ஒரு விஷயம், ஒரு விஷயம் நான் எனக்கு அதாவது சுகிதா அவர் அவர் டிஸ்டர்ப் பண்றாரு, என்னுடைய நான் என்னால பேச முடியல, டிஸ்டர்ப் பண்றாரு. பாத்து ஹலோ,
அவர் ஒரு கேள்விதான் சார் வச்சிருக்காரு, அவர் டிஸ்டர்ப்லாம் பண்ணல, ஒரு கேள்வி வச்சிருக்காரு, அந்த கேள்விக்கு சேர்த்து பதில் சொல்லுங்க.
என்ன என்ன கேட்டாரு? என்ன என்ன கேட்டாரு?
வெளிப்படைத்தன்மை இல்லாம
சொல்லுங்க, உங்க கேள்வியை சொல்லுங்க.
அந்த கேள்வி என்ன?
இருக்குங்கிறாரு
சொல்லுங்க, உங்க கேள்வியை சொல்லுங்க சார்.
அதுதாங்க. இல்ல அது இது ஒரு விஷயம், அதுதான்
இல்ல இல்ல நான் இல்ல சார், லேட்டாக ரியாக்ட் ஆகும்.
வெளிப்படை. என்ன வெளிப்படைத்தன்மை எப்படி இருக்குன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையா, எப்படி ஒண்ணும் புரியலையா? நீங்க ஒரு பக்கம் வந்து எங்க என்டிஏ மெஜாரிட்டி கிடைக்கலன்னு சொல்லி ஒரு பக்கம் நீங்க ஒரு பக்கம் இது பண்றீங்க, ஒரு பக்கம் இப்ப ரெண்டு நாளா போர்ட்போலியோல அமைச்ச பிறகு ஒரு இந்த என்டிஏ வந்து ஒரு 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 எப்படி சொல்றது ஒரு கம்ஃபர்டா பயணிக்கிறப்ப உங்களுக்கு ஆதங்கம் வந்து இதை திருப்பி கேள்வி கேள்வி கேட்கறீங்க. இதுதான் பிரச்சனைன்னு சொல்றேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
சார். இது வெற்றி தோல்வி சம்பந்தப்பட்டதுல சார், நான் திரும்ப திரும்ப பாக்குற மக்களுக்கு புரிய வைக்கணும்.
வெளிப்படை
நம்பகத்தன்மை சம்பந்தப்பட்டது சார். வாக்களிக்கக்கூடியவங்களுக்கு நான் வந்து இந்த கட்சியை தேர்ந்து தேர்ந்தெடுத்தேன், இந்த வேட்பாளரை தேர்ந்தெடுத்தேன், அவங்களுக்கு தான் என்னுடைய வாக்கு போயிருக்குங்கிற நம்பிக்கை வந்தாதான் அடுத்தடுத்த தேர்தலில் வந்து வாக்களிப்பாங்க சார்.
தேர்தல் கமிஷன் பல முறை சொல்லிட்டுங்க, நீங்க வந்து இதுல முறைகேடு தான் நிரூபிக்க பல முறை எல்லா எதிர்கட்சிகளும் கூப்பிட்டு பண்ணி சொல்லிட்டுங்க. இதுல வந்து பல இது பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், நாட்டுல இது நீங்க ஊடகங்கள் மத்த ஊடகங்கள் பார்த்துருக்கலாம், மத்த மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. வெளிப்படையாக வந்து இது என்ன மிஸ்டேக்னு சொல்லுங்க, இதை பொறுப்பு பண்ணுங்க, இதான் பண்ண சொல்லி சொல்லியாச்சுங்க. இதை வந்து யாருமே அதுல வந்து இது பண்ணல.
வரதராஜன், இப்ப முக்கால் மணி நேரத்துக்கு மேல இத்தனை பேர் சொன்னாங்களே, இதெல்லாம் பிரச்சனையே இல்லையா?
இப்ப
இந்த பிரச்சனைகள் ஏதோ இந்த ஸ்டுடியோல தான் பேசப்படுதா?
இதை இங்க இருந்து இல்லைங்க, அது அது நம்ம நம்ம
உங்களுக்கு தெரியாதா வரதராஜன்? இதே பிரச்சனைகளை தேர்தல் ஆணையத்துல புகாரா கொடுத்திருக்காங்க, மனுவா கொடுத்திருக்காங்க, நீதிமன்றத்துல மனுவா அவங்க வந்து கேஸா வழக்கா பதிவு பண்றாங்க. ஆனால் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாம திரும்ப அவங்களையே நம்ம குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கோமே.
அதாவது என்ன சொல்றேன்னா, வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியாது, தோல்வியை வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாம தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாம எதிர்கட்சி குற்றச்சாட்டு நான் சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், உண்மையாகவே இவிஎம் பிரச்சனை சொன்னா நீதிமன்ற வழிகாட்டுதல இந்த அரசாங்கம் ஏற்க தயாரா இருக்குதுன்னு நான் கேட்கிறேன்.
அதாவது வரதராஜனால இப்ப கூட உள்ள போய் தொழில்நுட்ப ரீதியா அதை பண்ண முடியுமா பண்ணக்கூடாதா அப்படிங்கறத பத்தி யோசிக்க கூட நீங்க மாட்டேங்கிறீங்க.
இன்னைக்கு மிகப்பெரிய அதாவது
திரும்ப திரும்ப இது வந்து எதிர்கட்சிகள் வந்து தோல்வியை தாங்கிக்க முடியாம சொல்றாங்க, தோல்வியை தாங்கிக்க முடியாம சொல்றாங்கன்னு எத்தனை காலத்துக்கு சார் அப்படி சொல்ல முடியும்?
இல்லைங்க, அதாவது
வெற்றி பெற்ற இடங்கள்ல இருந்து சரி திமுகவே அந்த பிரச்சனையை எழுப்புது, வெற்றி பெற்ற இடங்கள்ல இருந்தும் அந்த பிரச்சனையை எழுப்புறாங்கல்ல.
என்ன என்ன திமுக ஹெல்ப் பண்ண என்ன? திமுக என்ன சுப்ரீம், திமுக என்ன இதா மேடம்? நான் என்ன திமுக ஒரு அரசியல் கட்சி தான். நான் என்ன கேட்கிறேன், அவர்கள் என்ன, அவர்கள் எதிர்பார்ப்பு என்ன?
நான் வந்து அவங்க சுப்ரீம்னோ நான் சுப்ரீம்ங்கிறதுக்காக சொல்லல.
ஜெயிச்சா ஆட்சி மந்திரி சபையில ஆட்சி இல்ல அப்படி சொல்லல.
நீங்க என்ன சொன்னீங்க? தோல்விக்காகன்னு சொன்னீங்க.
நான் என்ன
தமிழ்நாட்டோட உதாரணமா நான் எடுத்து ஒரு உதாரணத்தை உங்ககிட்ட கேக்குறேன். அவங்களும் தானே அந்த இத குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, அந்த சந்தேகம் அவங்களுக்கு இருக்கேன்னு கேக்குறேன்.
அவர்களுக்கு அதாவது அவர்களுக்கு என்ன பண்றது? ஆட்சி மத்தியில ஆட்சி மந்திரி சபையில பதவி பதவி ஏற்கிறதுக்கு சூழ்நிலை உருவாக்கல, அந்த ஆதங்கத்துல பேசுறாங்க.
சரி, கடைசி வரைக்கும் உங்கள் பதில் அரசியல் பதில் தான். நீங்க தொழில்நுட்பமா யோசிக்க கூட மாட்டேங்கிறீங்க.